ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஐயா mk stalin அவர்கள் அவர் போடுற பட்ஜெட் விளக்கு உரை பொதுக்கூட்டத்துக்கு எங்கேயும் போனது கிடையாது. ஆனா மத்திய அரசு போடுற பட்ஜெட்டுக்கு கிளம்பி போவார் பேசுறதுக்கு. இந்த அநியாயத்தை பார்த்துருக்கிறீங்களா? அவர் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளாக பட்ஜெட் போட்டிருக்காரு. எங்கேயாவது போய் இதுதான் திமுகவினுடைய பட்ஜெட்னு எங்கேயும் பேச. திருவள்ளூர்ல சில நாட்களுக்கு முன்பு சென்று மத்திய அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் சரியில்லை, தமிழகத்திற்கு எதிரான பட்ஜெட் இது, இது பீகார் பட்ஜெட், இது ஏழை எளிய மக்களுக்கு எதிரான பட்ஜெட் அப்படின்னு பேசிட்டு வந்து அமர்ந்திருக்கின்றார். அதிலேயே நமக்கு தெரிகிறது, எப்போ ஒரு முதலமைச்சர் அவர் போடுற பட்ஜெட்டை போய் பேசாம மத்திய அரசு போடக்கூடிய பட்ஜெட்டை குறை சொல்லுகின்றாரோ அது ஒரு சிறப்பான பட்ஜெட் என்பது அவர் எப்ப திருவள்ளூருக்கு போனாரோ அப்பவே நமக்கு தெரியுது. அதுவும் இன்னைக்கு நடந்து கொண்டிருப்பது சாதாரண ஒரு ஆட்சி இல்லைங்க. உலக நாடுகள் எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய அற்புதமான ஆட்சி. எங்கே சென்றாலும் கூட மிகப்பெரிய மரியாதையோடு வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி. அது பிரான்ஸாக இருக்கட்டும், அமெரிக்காவுக்கு போறாங்க நாளைக்கு, அமெரிக்காவாக இருக்கட்டும், எங்கே சென்றாலும் கூட இன்னைக்கு உலகத்தில் ஒரு தலைவனுக்கு எல்லா இடத்திலும் மிகப்பெரிய மரியாதை இருக்கக்கூடிய மனிதர் நரேந்திர மோடி அவர்கள். சாதாரணமாக கிடைக்கலைங்க. உழைப்புல, அவர் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையில ஒரு ஒரு பட்ஜெட்டும் அளித்த பிறகு பட்ஜெட்டை போட்டுட்டோம் போயிட்டோங்கிறது கிடையாதுங்க. ஒரு ஆண்டு காலத்துல போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டை முழுமையாக அமல்படுத்தி மக்களுடைய நம்பிக்கையை பெற்று ஒரு பட்ஜெட் அல்ல, 2 பட்ஜெட் அல்ல, 10 பட்ஜெட்டுகளை தாண்டி தொடர்ச்சியாக 11வது பட்ஜெட்டையும் அளித்து இன்னும் பல நூறு பட்ஜெட்டுகளை அளிக்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒப்பற்ற தலைவனாக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுடைய 11வது பட்ஜெட்டுங்க ஐயா. நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்களுடைய 8வது பட்ஜெட். இங்க நாம் இருக்கக்கூடிய எல்லோருமே நடுத்தரம், நடுத்தரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் தான் அந்த கூட்டத்தில் இருக்கிறோங்க ஐயா. 2014 நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியாவில் மொத்தமாக வரி செலுத்தியவர்கள் 3 கோடியே 45 லட்சம் பேர். 3 கோடியே 45 லட்சம் பேர் வரி செலுத்தினாங்க. 10 ஆண்டுகள் கழித்து 2024 மொத்தமாக நம்முடைய நாட்டில் வரி செலுத்தக்கூடியவர்கள் 7 கோடியே 90 லட்சம் பேர். 10 ஆண்டுகள்ல இந்த நாட்டினுடைய வளர்ச்சியின் காரணமாக 4 கோடியே 45 லட்சம் பேர் புதியதாக வரி செலுத்தக்கூடியவர்களாக மாறி இருக்கின்றார்கள். இன்னைக்கு 12 லட்சம் ரூபாய் வரை யாருக்கு சம்பாத்தியம் இருக்கிறதோ நீங்கள் வரி செலுத்த வேண்டாம் என்று சொல்லி இருப்பது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. சரித்திரம், அது சரித்திரம். காரணம், இந்த 7 கோடியே 90 லட்சம் பேர்த்துல 6 கோடியே 80 லட்சம் பேர் 12 லட்சம் ரூபாய்க்கு கீழே வருமானம் வைத்திருக்கக்கூடிய நபர்கள். மறுபடியும் சொல்றேன், 7 கோடியே 90 லட்சம் பேர் மொத்தமாக வரி செலுத்துறவங்கல்ல 6 கோடியே 80 லட்சம் பேர் இந்த ஆண்டு வரி செலுத்த மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு வரி விலக்கு நரேந்திர மோடி அவர்கள் அளித்திருக்கின்றார். இதை இப்படி சொல்லலாம், நாட்டுல மொத்தமா எத்தனை பேர் வரி செலுத்துறாங்களோ அதிலே 87% மக்களுக்கு வரி செலுத்த வேண்டாம் என்று நரேந்திர மோடி அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இதன் மூலமாக மத்திய அரசுக்கு ஏற்படக்கூடிய வரி மூலமாக வேண்டாம் என்று சொல்லதன் காரணமாக எத்தனை வரி வராம இருக்கு. போன ஆண்டு கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கு 1,10,000 கோடி ரூபாய் வரி வேண்டாம் என்று சொல்லி இருக்கின்றார் நரேந்திர மோடி அவர்கள். காரணம் என்னங்க? நடுத்தர மக்களுக்கு அன்பு பரிசு கொடுக்க வேண்டும், கடுமையாக உழைக்கக்கூடியவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நடுத்தர குடும்பமாக இருந்து குழந்தை குட்டி எல்லாம் வச்சு மாசம் மாசம் பட்ஜெட் போட்டு பால் கணக்கு, பேப்பர் கணக்கு, டிவி கணக்கு, ஸ்கூல் கணக்கு, பெட்ரோல் கணக்கு, அதில் எல்லாம் சம்பாதிச்சு சிறுக சிறுக சேர்த்த ஒரு காசை அந்த ஆண்டு முடியும் பொழுது அரசுக்கு வரியாக கட்டிதான் இந்த நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். காரணம், உண்மையானவர்களாக இருக்கின்றார்கள் என்பதற்காக 87% மக்கள் 6 கோடியே 80 லட்சம் பேருக்கு இந்த ஆண்டு 12 லட்சம் ரூபாய்க்கு கீழே வரி வேண்டான்ட்டான். இதை நம்முடைய முதலமைச்சர் mk stalin அவர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, என்ன பெருசா பண்ணிட்டாரு, 144 கோடி பேர் இந்த ஊர்ல இருக்கிறாங்க, இந்த நாட்டில் 2% மக்களுக்கு வரி இது கொடுத்திருக்கிறாங்க, வரி கட்ட வேண்டாம், இது சாதனையா அப்படிங்கிறார் முதலமைச்சர். முதலமைச்சர் அவர்களே, நீங்க வீட்டில் போய் கடைக்கு போய் பால் பாக்கெட்டு வாங்கினா உங்களுக்கு அவங்க கஷ்டம் தெரியும், நியூஸ் பேப்பர் வாங்கினா கஷ்டம் தெரியும். நீங்க டிஃபெண்டர் காரில் மகன் நடத்தக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம், கோடி கோடியாக சம்பாதனை இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு நடுத்தர மக்களுடைய வலி எப்படி தெரியும்? முதலமைச்சர் mk stalin ஐயா அவர்களே, ஒரே வார்த்தையில கொச்சப்படுத்திட்டு போயிட்டீங்க. ஒரே வார்த்தையில 2% மக்கள் பயனடைகின்றார்கள் என்று சொல்வதை விட வரி செலுத்தக்கூடியவர்கள் 87% மக்கள் பயனடைகின்றார்கள். இது நடுத்தர மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க? இன்னும் முழுமையாக நம்மிடம் அந்த நம்பர் இல்லை அப்படின்னா கூடங்க, குறைந்தபட்சம் 60 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மட்டுமே, குறைந்தபட்சம் 60 லட்சம் பேர். 60 லட்சம் பேர்த்துக்கு மேல இந்த ஆண்டு மத்திய அரசு 12 லட்சம் ரூபாய் வரை வரி செலுத்த வேண்டாம் என்று சொன்னதன் காரணமாக குறைந்தபட்சம் 60 லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் இதோடு நிற்கலீங்க, இன்னும் முன்னாடி போறார். எங்களுக்கு நீங்க பட்ஜெட்டே கொடுக்கல, இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா 5 முறை பீகார் பீகார் பீகார்னு சொன்னீங்க, அதனால் இது பேரு பீகார் பட்ஜெட். முதலமைச்சர் அவர்களே, 10 ஆண்டு காலம் நீங்க யூபிஏ அரசுல இருந்தீங்க.
2004-5 பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2005-6 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2006-7 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2007-8 ஒரே முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொன்னீங்க, 54 கோடி ரூபாய் ஒதுக்கி இருந்தீங்க. 2008-9 ஒரு முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினீங்க, 300 கோடி. 2011-12 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2012-13 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. மொத்தமாக 10 ஆண்டுகள்ல 5 முறை பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை நீங்கள் ஆட்சியிலிருந்து யூபிஏல சொன்னீங்க. தமிழ்நாடு என்கின்ற வார்த்தைக்கு மொத்தமாக ஒதுக்கப்பட்ட நிதி 8054 கோடி. நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 11 பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை எங்கெல்லாம் பயன்படுத்தி இருக்கின்றோமோ மொத்தமாக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி 1,68,585 கோடி. முதலமைச்சர் அவர்களே, 10 ஆண்டு கால வெறும் தமிழ்நாடுன்னு 5 முறை சொல்லி 8,000 கோடி எங்கே? 11 ஆண்டுகள்ல நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு என்று சொல்லி 1,68,585 கோடி எங்க? எல்லா ஆண்டும் எல்லா பட்ஜெட்ல எல்லா மாநிலத்தினுடைய பெயரையும் சொல்வது கிடையாது. 2021-22 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை நம்முடைய பட்ஜெட்ல பயன்படுத்தும் பொழுது 1,66,000 கோடி தமிழகத்திற்கு மட்டும் கொடுப்பாங்க, சில இடத்துல கொடுப்பாங்க. ஒரு ஒரு ஆண்டும் கூட ஒரு ஒரு மாநிலத்திற்கு ரொட்டேஷன். 2021-22 தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க 1,68,000 கோடி, நம்ம ஊருக்கு கொடுத்தாங்க ஐயா. போன ஆண்டு ஆந்திரா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி அவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த ஆண்டு பீகாருக்கு கொடுத்திருக்கிறாங்க. எல்லா ஆண்டும் ஒரு சில மாநிலத்திற்கு சிறப்பு சலுகைகளோடு கொடுக்கத்தான் போறாங்க. அது பட்ஜெட் இல்லைங்க ஐயா. பட்ஜெட் 50 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்.